அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வடக்கு பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு இருக்குது. வட மேற்கு கார்னர் பிளாட்டில் வீடை வடக்கு பார்த்த திசையில் பில்டப் பண்ணியிருக்காங்க. புது வீடு. இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி இருக்குது. அதில் வீடு வந்துட்டு ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கிட்ட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது முன்னாடி நல்ல ஸ்பேசிஸான கார் பார்க்கிங். இது வாயு மூலையில் செப்டி டேங்க் அமைச்சிருக்காங்க. அறுபது லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது என்ட்ரன்ஸில் வுட் ஒர்க்கு வந்துட்டு தேக்கில் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்லத்துக்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலையும், பெரிய கோயிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவிலையும் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது ஒரு பெட்ரூம். ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. வீடை நல்லா நேர்த்தியாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. போர் வந்துட்டு ஒரு நூற்றி இருபது அடி போட்டிருக்காங்க. அடுத்து இது சின்னதாக ஒரு பூஜை ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. கபோர்டு வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் இருக்குது. கிச்சன்லேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கொல்லைப்பக்கம் செட் பேக். நல்ல செடியெலாம் வச்சுக்கிறதுக்கு நல்ல இடம் நிறையாவே இருக்குது. ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டை பின்னாடி இடம் இருக்குது கொல்லைப்பக்கம் வசதிக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அறுபது லட்சம் சொல்கிறாங்க. டூ பிஹெச்கே ஹவுஸு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.